பிஸ்னஸில் கஸ்டமர் சர்வீஸ் பற்றி சொல்கிறேன் தானே. கஸ்டமர் சர்வீஸ் தவறுகின்ற போது பிஸ்னஸ் லொஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நல்ல ஒரு உதாரணம், கொரோனா காலங்களில் அல்லது அது முடிந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு நம்ம எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் சம்மந்தமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது, ப்ரைவேட்டாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருந்தாலும், நம்ம மீட் பண்ண டாக்டர்ஸ் மார ஒவ்வொரு விதமாக கவனிக்கலாம். சிலவங்க வந்து ஒரு 3 மீட்டர் தள்ளி இருந்து நம்மளை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மள கொஷின் கேட்டு கன்சல்டிங் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து 1 மீட்டர் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சில டாக்டர்மார் எல்லா காலம் போல் சாதாரணமாக பக்கத்தில் உட்கார்ந்து காய்ச்சலாக தலைவலியாக இருந்து உடம்பை தொட்டு பார்த்து சாதாரணமாக ட்ரீட்மெண்ட்டை ரொம்ப கவனமாக, நோயாளிகளை ரொம்ப கவனமாக கையாளுவாங்க. கொரோனான்னு தெரிஞ்சும் அவங்க உரிய க்ளவுஸோ மாஸ்கோ அணிஞ்சிட்டு அவங்க கொரோனாக்கே நாங்கள் மருந்து கொடுக்குற டாக்டர்ஸ்மார் அப்படின்ற ஒரு தைரியத்தில் நோயாளிகளை ட்ரீட்மெண்ட் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இந்த மூணு விதமான இதை தாண்டி சிலவங்க ஃபோன்லேயே கேட்டு போட்டு மருந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற நோயாளிகளையும் பார்த்துருப்பீங்க. சிலவங்க இப்போ வராதீங்க, கொரோனா முடியட்டுண்டு ட்ரீட்மெண்ட்டே நிறுத்திட்டு இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரியும் பார்த்துருப்போம். இதில் டாக்டர்ஸ் மாரை பற்றி எந்த குறையும் சொல்கிறதுக்கு நாங்கள் இங்கே வரல. பிஸ்னஸ் உடைய இந்த முறையில் பிஸ்னஸுக்கு நாங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோடைய சுருக்கம். அதாவது கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறதுலையும் கஸ்டமர் கேர் பண்ணுறதுலையும் இதிலிருந்து உதாரணம் என்ன எடுக்கிறேன்னு சொன்னால், சிலவங்க கஸ்டமரை சில தள்ளி வச்சு பார்ப்பாங்க. சிலவங்க சில கஸ்டமரை மீட் பண்ணாமல் பிஸ்னஸ் நடந்தால் போதும் அப்படின்னு பார்ப்பாங்க. சிலவங்க ரொம்ப நெருக்கமாக நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு லாங் டேர்ம் பிஸ்னஸை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் கஸ்டமரை ரொம்ப சின்சியராக கையாளுவாங்க. இந்த உதாரணம் இதுக்கு தான் சொன்னது. பிஸ்னஸில் எப்போதும் கஸ்டமர் கேர் சூப்பராக இருந்தால், கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருந்தால் தொடர்ந்து நல்ல ஒரு பிஸ்னஸை கொண்டு போகலாம் என்பதுதான் இதனுடைய சுருக்கம்.